கூட பாம் சண்டே வாழ்த்துதலை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வேதத்திலிருந்து ஒரு அருமையான வசனத்தை இன்னைக்கு தியானிக்க இருக்கிறோம். யோவான் 12:13 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் குருத்தோலையை பிடித்து கொண்டு இயேசுவுக்கு எதிர்கொண்டு வந்து உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு ஓசனா என்று சொல்லி துதித்து கொண்டு ஆர்ப்பரித்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. பாருங்க, இதில் ஒரு அருமையான சத்தியம் இருக்கிறது. இந்த குருத்தோலை மோசே மூலம் ஒரு நியமமாய் கொடுக்கப்பட்டது. லேவியராகமம் 23:40 நீங்க பாத்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, எப்பா நீங்க ஒரு பண்டிகையை ஆசரிக்கணும், 7 நாள் கூடார பண்டிகை, அன்னைக்கு இந்த குருத்தோலையை நீங்க பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் கட்டளை கொடுக்கிறாரு. வெளிப்படுத்தல் 7:8-9 நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அன்கவுண்டபிள் பீப்புள், திரள் கூட்ட ஜனங்கள், எண்ண முடியாத மக்கள் வெள்ளை வஸ்திரத்தை தரித்து கொண்டு குருத்தோலையை கையில ஏந்தி கொண்டு பரலோகத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். கர்த்தரை ஆராதிக்கிற இடத்துல குருத்தோலையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கேயும் பாருங்க, திரளான கூட்ட ஜனங்கள். இதெல்லாம் சும்மா ஆக்சிடென்டா நடக்கல, இது பிளான் பண்ணப்பட்டது. சகரியா 9:9 சொல்லப்பட்டிருக்கிறது தான். 510 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருவார் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. சுமார் 1020 வருடத்துக்கு முன்பாகவே தாவீது ராஜா சொல்றான், தீர்க்கதரிசனமாக, குழந்தைகள் பாலகர் வாயினாக நீர் துதியை உண்டு பண்ணினீர் என்று சொல்லி சொல்கிறான். அப்ப பாருங்க, இதெல்லாம் எழுதப்பட்டது ஒரு 1000 வருடத்துக்கு முன்பாகவே கர்த்தரால் பிளான் பண்ணப்பட்டதுதான் இந்த குருத்தோலை ஞாயிறு. இந்த குருத்தோலையை பிடித்து கொண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆர்ப்பரிப்பது, ஆராதிப்பது, உயர்த்துவது எல்லாமே திட்டமிட்டப்பட்டது. எப்படி இயேசு பரலோகத்துக்கு ஏறி போனாரோ, எப்படி இயேசு சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுத்தாரோ, எப்படி இயேசு மரித்தாரோ, எல்லாமே முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணப்பட்டதோ, அதே போல இந்த பவனியும் திட்டமிடப்பட்டது. ஆகையால் இந்த குருத்தோலை ஞாயிறை கொண்டாடுகிற நீங்கள் பாக்கியவான்கள். சோ ஒவ்வொரு வருடமும் இந்த குருத்தோலையை கொண்டாடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா அதில் அவருடைய நாமம் உயர்த்தப்படுகிறது, நாம் அவரை மகிமைப்படுத்துகிறோம். சோ அவர் உங்களுக்கு அதற்கேற்ற பலனை தருவார். இதன் தொடர்ச்சியாக அடுத்த செய்தியில ஷார்ட்டை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்றேன். அது இதோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை கவனிங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.